உங்கள் கண்ணுக்கு வரப்போகிற தேர்தல் மட்டும்தான் தெரிய வேண்டும் அறுபத்தி ஏழு தேர்தல் அந்த தேர்தலில் நாம் பெற வேண்டிய வெற்றி ஒன்றே இலக்காக இருக்க வேண்டும் அதற்காக பணியாற்றுங்கள் என்று உங்களிடமும் உங்களுடைய கருத்தில் உங்களுடைய நெஞ்சாலத்தில் அமைப்பை வலுப்படுத்துவதற்கு வாக்குச்சாவடி முகவர்களை து முதல் நமக்கு நேசமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தோழர்களோடு பண்பாடான பக்குவமான அனுசரணையை மேற்கொள்ளுங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மாண்மிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லாதவற்றையும் நிறைவேற்றுகிறார் சொல்லிய வாக்குறுதிகள் அனைத்தையும் பெரும்பாலும் நிறைவேற்றிவிட்டார் சில வாக்குறுதிகள் நிறைவேறாமல் போறதுக்கு காரணம் குறுக்கே சுவரளிப்பு தடை செய்கின்ற மத்திய அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு முதலீடுகளை ஈர்த்து வந்து இந்த தமிழகத்துக்கு அரும் சேவை செய்திருக்கக்கூடிய அந்த முதலமைச்சரின் குற்றம் வாழ்க மீண்டும் யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்று சில ஏடுகள் கேள்வி எழுப்புகின்றன மாலை நேர விவாதங்களிலே பல பேர் தங்கள் கருத்துக்களை பரிமாறுகிறார்கள் நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக மறுமலர்ச்சி திமுக மேடையில் இருந்து பிரகடனம் செய்கிறேன் வரப்போகிற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் அபரிமிதமான வெற்றியை பெறும் தனி தனிப்பெரும்பான்மையை பெறும் மீண்டும் மகிழமேந்துவார் தளபதி ஸ்டாலின்